நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதிதரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும்.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீரதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்விலே இன்று தினத்திலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் 51. இறை வசனங்கள் 1 முதல் 2, 10 முதல் 11, 16 முதல் 17 முடிய இருக்கக்கூடிய இறை வசனங்களை இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த திருப்பாடல் துவக்கத்திலே நாம் பார்க்கிறோம், நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. அப்படி என்றால் இந்த திருப்பாடலிலே நாம் பார்க்கிறோம், தாவீது அரசர் அவர்கள் பத்சேபாவிடம் தவறான முறையிலே உறவு கொண்ட பிற்பாடு தான் செய்தது தவறு என்பதை அவர் நினைவு கூறுகிறார். இதோ அந்த நேரத்தில் இறைவாக்கினர் நாத்தான் அங்கே வருகிறார். அவர் செய்த அந்த குற்றத்தை அவர் சுட்டி காட்டுகிறார். எனவே மனம் கலங்கியவராக, தனது தவறை நினைத்து மனம் வருந்தியவராக தாவீது அரசர் பாடிய பாடல்தான் இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்கக்கூடிய இந்த திருப்பாடல் 51. பிரியமானவர்களே, 1 முதல் 2 முடிய இருக்கக்கூடிய அந்த இறை வசனத்தை நாம் சிந்திக்கின்ற பொழுது, தாவீது அரசர் இறைவனிடத்திலே மண்டியிட்டு மன்றாடுகின்றார். தனது தவறுக்காக மனம் வருந்துகின்றார். பாவ மன்னிப்பை அவரிடத்திலே கேட்கிறார். இறைவனது அளப்பரிய இரக்கத்தை அவரிடத்திலே முறையிட்டு கேட்கிறார். ஆண்டவரே, என்னை மன்னித்தருளும், உமது பேர் அன்பிற்கு ஏற்ப எனக்கு இரங்கி அருளும், உமது அளவற்ற இரக்கத்திற்கு ஏற்ப எனது குற்றங்களை நீர்தாமே கழுவி அருளும். இதோ உமது முன்னிலையிலே இருக்கக்கூடிய எனது குற்றங்களை நீர் பாராமல் எனக்கு மன்னிப்பை அளித்து எனது தவற்றிலிருந்து விடுதலை பெற்று மீண்டும் ஒரு புது படைப்பாக நான் மாற எனக்கு நீர்தாமே உதவி செய்யும்படியாக ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்தருளும், உமது இரக்கத்தை எனக்கு கொடுத்தருளும் என்று சொல்லி தாவீது அரசர் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவதாக பார்க்கிறோம். பிரியமானவர்களே, 10 முதல் 11 வரை இருக்கக்கூடிய அந்த இறைவசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது அரசர் கேட்கிறார், ஆவியால் நிரப்பப்பட்ட தூய உள்ளத்தை இறைவா நீர் எனக்கு தந்தருளும். இதோ நான் தவறு செய்து விட்டேன், அந்த தவறிலிருந்து நான் மனம் வருந்தி மன்னிப்பு உம்மிடத்தில் கேட்கிறேன். இனிமேல் நான் தவறு செய்யாமல் இருக்க நீர்தாமே உமது ஆவியை எனக்கு பொழிந்து என்னை நிரப்பி அருளும் என்று சொல்லி தாவீது அரசர் பாடுவதாக அத்தகைய இறை வசனங்கள் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இதோ தாவீது அரசர் சொல்கிறார், தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும் இறைவா, உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும். இதோ இத்தகைய ஆவியை பெற்ற நான் இனிமேல் குற்றங்கள் செய்யாமல் உமக்கு அடிபணிந்து உமது பிள்ளையாக வாழ இத்தகைய ஆவி எனக்கு வளமை தருவதாக, சக்தியை தருவதாக என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி தாவீது அரசர் முறையிடுகிறார். இதோ 16 முதல் 17 முடிய இருக்கக்கூடிய அத்தகைய இறை வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது அரசர் சொல்கிறார், பாவத்திற்கு கூலி பலி அல்ல, நொறுங்கிய நெஞ்சமே. இதோ நான் ஆண்டவருக்கு என்னத்தான் பலியை செலுத்தி என்னுடைய குற்றத்தை நான் மறைக்க நினைத்தாலும் ஆண்டவர் நான் செலுத்தக்கூடிய அந்த பலியை விரும்புவதே கிடையாது. அவர் விரும்புவதெல்லாம் மனம் வருந்திய, மனம் நொறுங்கிய அந்த நெஞ்சத்தை மட்டுமே. எனவேதான் தாவீது ஆசிரியர் பாடுகிறான், கடவுளே நொறுங்கிய குற்றமுற்ற உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. இதோ நான் எனது தவறுகளை உணர்ந்து விட்டேன், உம்மிடத்திலே மன்னிப்பினை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், எனது தவறை மன்னித்தருளும், எனக்கு தூய ஆவியை கொடுத்தருளும். அந்த ஆவியின் வல்லமையினால் இனிமேல் நான் குற்றங்கள் இழைக்காமல் உமக்கு ஊழியம் உள்ள நல்ல பிள்ளையாக இருக்க நீர்தாமே எனக்கு ஆற்றலையும் அறிவையும் தந்தருளும் என்று சொல்லி தாவீது அரசர் பாடுகிறார். பிரியமானவர்களே, நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படித்தான் நிறைய நேரங்களிலே இந்த உலக ஆசைகளிலே நம்மை நாம் கவனத்தை செலுத்தி நிறைய தவறுகளை நாம் இழைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் விரும்புவதெல்லாம் தவறுகளை அல்ல, நாம் நீதிமான்களாக ஆண்டவர் முன்னிலையிலே இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் விரும்பி கொண்டிருக்கிறார். எனவே நாம் நம்மையே சிந்தித்து பார்ப்போம். நமது குற்றங்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். எப்படி தாவீது அரசர் தனது தவற்றை உணர்ந்து இறைவாக்கினர் நாத்தான் தவறை சுட்டி காட்டுகின்ற பொழுது தனது தவறை உணர்ந்து தான் செய்தது தவறு என்று ஏற்றுக்கொண்டாரோ, எப்பொழுது நாம் நம்முடைய தவறை நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுது நாம் நீதிமான்களாக மாறுகிறோம். தவறு இழைத்ததற்கு நாம் மனம் வருந்துகின்ற பொழுது நாம் நீதிமானாக, புது படைப்பாக, புது உருவாக அந்த நேரத்திலே நாம் மாறுகிறோம். எனவே முதலிலே நமது குற்றங்களை நாம் நினைத்து பார்ப்போம். நமது குற்றங்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை கேட்போம். இதோ அனைத்துலகையும் படைத்த இறைவன் நமது பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறார். எனவே ஆவியின் வல்லமையினால் அந்த ஆவியை பெற்றவராக பாவத்திலிருந்து மீண்டுமாக எழுந்து புது படைப்பாக மாற இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். தூய உள்ளத்தை இறைவா நீர்தாமே எனக்கு தந்தருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். இதோ தாவீது அரசர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீரே. இதோ நொறுங்கிய உள்ளத்தோடு உமது திருமுன்னிலையில் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களை ஏற்று எங்களுக்கு அருள் புரிந்தருளும். அன்பு மிகுந்த இறைவா, இதோ உமது திருமுன்னிலையிலே இருக்கக்கூடிய எங்களை ஆசீர்வதித்தருளும். இதோ தவறு இழைத்திருக்கிறோம். அந்த தவறை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம், மனம் வருந்துகிறோம், உம்மை நோக்கி மன்னிப்பை கேட்கிறோம். தூய ஆவியின் வல்லமையை எங்களுக்கு கொடுத்து எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து நாங்கள் உமது பிள்ளைகள் என்பதை உணர செய்து உமோடு நாங்கள் என்றும் ஒன்றிணைந்து இருக்க உமது ஆசிரையும் அருளையும் தந்தருளும் இறைவா. ஆமேன்.